Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
மழலை இருபது. ரித்விக் சொன்னது போலவே மாலை சீக்கிரம் வந்து நட்சத்திராவை ஷாப்பிங் அழைத்து சென்றிருந்தான். ஆனால் நட்சத்திரா ஆர்வமாக எதிலும் பங்கெடுக்கவில்லை. அவன் சொன்னதை மறுக்காமல் செய்யும் கீ கொடுத்த பொம்மை போல் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருந்தாள். நட்சத்திராவை இப்படி பார்ப்பது ரித்விக்கிற்கு அத்தனை கஷ்டமாக இருந்தது. முன்பு போலவே மாறிவிட மாட்டாளா என அவன் மனம் அடித்து கொள்ள, அதை அவளிடம் எப்படி சொல்வது என தெரியாமல் தவித்து நின்றான் ரித்விக். அதே நேரம் அவளின் தோழிகள் அந்த ஷாப்பிங் மாலில் சுற்றித் திரிந்து கொண்டிருந்தனர். எதேச்சையாக நட்சத்திராவை அங்கே கண்டவர்கள் சந்தோஷ துள்ளலோடு ஓடி வந்து அவளின் முன் நின்று ஹாய் நக்ஷு பேபி என்று ஒரே குரலில் கத்தினர். அதில் அவர்களை கண்ட சந்தோஷம் நட்சத்திராவையும் தொற்றிக்கொள்ள, ஹாய், நீங்க எப்படி இங்க என்றாள் உற்சாக குரலில் நட்சத்திரா. அடடே, இந்த ஷாப்பிங் மாலின் ஓனர் நீங்கன்னு தெரியாம போச்சே மேடம், உங்க பர்மிஷன் வாங்காம நாங்க உள்ள வந்துட்டோமே என நட்சத்திராவை பூஜா கலாய்க்க, அட்டிங்க என பூஜாவை போலியாக மிரட்டியவள், நீங்க எல்லாம் வரீங்கன்னு சொல்லியிருந்தா நான் உங்க கூடவே வந்திருப்பேன் இல்ல என்றாள் நட்சத்திரா. ரித்விக்கை கும்பலாக திரும்பி பார்த்தவர்கள், இத நாங்க நம்பணும் என்று கோரசாக இழுத்து நிறுத்த, அவ்வளவு நேரமும் புன்னகையில் மலர்ந்திருந்த நட்சத்திராவின் முகம் சட்டென மாறியது. எல்லாம் வாங்கியாச்சா, இல்லனா நாம சேர்ந்து போகலாம் என நட்சத்திரா பேச்சை மாற்றவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டவர்கள், நாங்க ஆல்ரெடி ஷாப்பிங் முடிச்சிட்டோம், இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம், நீ பொறுமையா ஷாப்பிங் முடிச்சிட்டு அப்புறமா கிளம்பு என்றவர்கள், ஏண்டி உன் ஆத்துக்காரருக்கு எங்களை அறிமுகம் செய்ய மாட்டியா எனவும் வேறு வழியில்லாமல் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி ரித்விக்கிற்கு அறிமுகம் செய்து வைத்தாள் நட்சத்திரா.
அவனும் இன்முகமாக ஓரிரு வார்த்தைகள் பேச, ஓகே அண்ணா, நாங்க கிளம்புறோம், எங்க கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம், பத்திரமா பார்த்துக்கோங்க என கேலி செய்தாள் ரதி. பாய் நக்ஷு, காலேஜில் பார்ப்போம், நேரமாகுது, டாடா என்று விட்டு அங்கிருந்து வேகமாக கிளம்பினர். அவர்கள் அப்படி செல்வதை முகம் சோர்ந்து போக திரும்பி பார்த்த நட்சத்திரா ரித்விக்கின் பக்கம் பார்த்து போகலாமா என்றாள். சரி என தலையசைத்து அவளை அழைத்து சென்றவனின் மனமோ, ஒருவேளை இவ கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் போல இல்லாம தனக்கு மட்டும் சீக்கிரம் கல்யாணமானதை நினைச்சு ஃபீல் பண்றாளோ, இந்த வயசுல ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருக்க முடியலன்னு நினைக்கிறது நியாயம்தானே என எண்ணிக்கொண்டவனுக்கு அவளின் இந்த இறுக்கத்திற்கான காரணம் புரிந்தது போல் இருந்தது. அன்று நட்சத்திராவுக்கு கல்லூரி திறக்கும் நாள். காலையிலேயே இந்து மகளை அலைபேசியில் அழைத்து நான்காம் வருடம் செல்வதற்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார். கஜேந்திரனும் மகளிடம் பேச உற்சாகமாகவே அன்றைய நாளை தொடங்கினாள் நட்சத்திரா. வேகமாக கல்லூரிக்கு செல்ல தயாராகி கீழிறங்கி வந்தவள் உணவு மேசையில் ரித்விக் அமர்ந்திருப்பதைக் கண்டு, லேட்டாகிடுச்சா, சாரி என்றவாறே அவன் முன் சென்று அமர்ந்தாள். இல்ல, நான் தான் சீக்கிரம் வந்துட்டேன் என்றவன் இருவருக்குமாக காலை உணவை எடுத்து வைக்க அவசரமாக அதை சாப்பிட்டு முடித்தவள், நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது என்று விட்டு வாயிலை நோக்கி செல்ல, இரு நான் கொண்டு போய் விடுறேன் என்றான் ரித்விக். இல்லை வேண்டாம், நான் காலேஜ் பஸ்லேயே போயிடுறேன் என நட்சத்திரா அவசரமாக சொல்லவும், இதுக்கு முன்ன மாமா தானே உன்னை கூட்டிட்டு போய் விடுவாரு, ஈவினிங் மட்டும்தானே நீ காலேஜ் பஸ்ல வருவ, இப்போ என்ன என்றான் ரித்விக். ஆமா, ஆனா இப்போ காலேஜ் பஸ்லேயே போறேனே என தயக்கத்தோடு நட்சத்திரா இழுக்கவும், அதுதான் ஏன் என்றான் ரித்விக். உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம் என நட்சத்திரா சொல்லவும், சிரமம்னு நான் எப்போ சொன்னேன், ஈவினிங் நானே வந்து உன்னை கூட்டிட்டு வரணும்னாலும் எனக்கு ஓகே தான் என்றபடியே ரித்விக் முன்னே செல்ல வேறு வழியின்றி அவனை பின்தொடர்ந்தாள் நட்சத்திரா. அமைதியாக கார் கல்லூரியை நோக்கி சென்று கொண்டிருக்க பாதி தூரம் கடந்திருந்த நிலையில் அவளை மெதுவாக திரும்பி பார்த்தவன் நட்சத்திரா ரித்விக்கின் பக்கம் பார்க்கவே கூடாது என்பது போல் வெளியே பார்வையை பதித்தபடி அமர்ந்திருப்பதைக் கண்டு, உனக்கு என் கூட காலேஜ் வரதுல என்ன பிரச்சனை நக்ஷு என்றான். அதில் உண்டான சிறு திடுக்கிடலோடு திரும்பி அவனை பார்த்தவள், பிர பிரச்சனையா எனக்கா? எனக்கு என்ன பிரச்சனை? அதெல்லாம் எதுவும் இல்லையே என்றாள் லேசான திணறலோடு நட்சத்திரா. அப்புறம் ஏன் என் கூட வர அவ்வளவு யோசிச்ச என ரித்விக் கேட்கவும், நான் யோசிக்கல, உங்களுக்கு எதுக்கு சிரமம்னு தான் என்று மீண்டும் நட்சத்திரா கூறவும், மறுபடியும் அதையே சொல்லாத, நான் சிரமம்னு சொல்லவே இல்லை, அப்படி நினைச்சிருந்தா உன்னை கூட்டிட்டு போறேன்னு நான் சொல்லி இருக்கவே மாட்டேன் நக்ஷு என்றான்.
வழக்கமா நீங்க வேலை நிறைய இருக்குன்னு சீக்கிரமா கிளம்புவீங்க இல்ல, அதனாலதான் எனக்காக ஏன் லேட்டாக கிளம்பணும்னு நான் யோசிச்சேன் என்றாள் நக்ஷத்திரா. அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை நக்ஷு, எனக்கு டைம் மேனேஜ் செய்ய தெரியும். நீ அதை பத்தியெல்லாம் யோசிச்சு குழப்பிக்காத. நானே உன்னை கூட்டிட்டு போறேன். ஈவினிங் கூட்டிட்டு வரணும்னாலும் சொல்லு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றான் ரித்விக். அதற்கு சரி என தலையசைத்தவள், ஈவினிங் கூட்டிட்டு போக வரவா என ரித்விக் மீண்டும் கேட்கவும் அவசரமாக, இல்லை இல்லை மார்னிங் மட்டும் போதும், ஈவினிங் நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துடுறேன் என்றாள் நக்ஷத்திரா. ஓகே என்றதோடு அந்த பேச்சை முடித்து கொண்டான் ரித்விக். கல்லூரிக்குள் நுழைந்து காரை ரித்விக் நிறுத்தவும், கிளம்புறேன் என்று விட்டு நக்ஷத்திரா காரில் இருந்து இறங்க முயல அவளின் கையை ஒன் மினிட் என பிடித்து நிறுத்தினான் ரித்விக். அதில் என்ன என்பது போல நக்ஷத்திரா அவனை பார்க்கவும், இல்ல உனக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா நீ தாலிய காலேஜ் போகும்போது கழட்டி வச்சிடு நக்ஷு என்றான். அவளின் இந்த அமைதிக்கான காரணம் என அவன் புரிந்து கொண்டிருந்ததை வைத்து ரித்விக். அவனின் நெற்றியை சுருக்கி புரியாமல் நக்ஷத்திரா பார்க்கவும், இல்ல கல்யாணமானத காலேஜில் மறைக்க நினைச்சா என அவன் மெல்ல இழுத்து நிறுத்தவும் நக்ஷத்திராவின் முகம் இறுகியது. சட்டென உண்டான கோபத்தோடு, ஏன் உங்களுக்கு மறைக்கணுமா என்றாள் நக்ஷத்திரா. அதை கேட்டு திகைத்தவன், நான் ஏன் மறைக்கணும் என புரியாமல் கேட்கவும், அப்போ நான் மட்டும் ஏன் மறைக்கணும்? மறைக்கும் அளவுக்கு நான் என்ன தப்பு செஞ்சேன்? இது என் பேரண்ட்ஸ் சம்மதத்தோடு நடந்த கல்யாணம், திருட்டு கல்யாணம் எதுவும் நான் செஞ்சுக்கல, யாருக்கும் தெரியாம மறைக்க நினைக்க என வேகமாக சொல்லியவள் ரித்விக்கின் கையை உதறிவிட்டு காரில் இருந்து இறங்கி அவனை திரும்பி கூட பார்க்காமல் சென்றாள். அவளின் இத்தனை கோபம் எதற்கென புரியாமல் ஒரு நொடி திகைத்தவனுக்கு பின்பே அவள் சொல்லி சென்ற வார்த்தைகள் எல்லாம் நினைவுக்கு வர மெல்லிய புன்னகையோடு சிலிகல் என்று விட்டு அங்கிருந்து கிளம்பினான் ரித்விக். வாழ்க்கை நட்சத்திராவின் தவறான புரிதலிலும் ரித்விக் அவளை புரிந்து கொள்ள முயல்வதிலும் சென்று கொண்டிருந்தது. அன்று சனிக்கிழமை, கல்லூரி விடுமுறை என்பதால் காலையில் இருந்து தனியே இருந்து நட்சத்திராவுக்கு ரொம்பவே போர் அடித்து போயிருந்தது. இந்துவுடன் இருந்தாலாவது தொணதெனவென எதையாவது யோசித்தபடி பேசியபடி அவரின் பின்னேயே சுற்றி கொண்டிருப்பாள். இல்லையென்றால் கஜேந்திரனிடம் சொல்லி எங்காவது வெளியே அழைத்து போக செய்வாள். இது எதுவுமே இல்லாமல் இப்படி வீட்டிலேயே அடைந்து கிடப்பது அவளுக்கு எரிச்சலை தந்தது. தன் தோழிகளோடு பேசி நேரம் செலவிட ஆசை இருந்தாலும் எவ்வளவு நேரம்தான் அவர்களோடும் பேச முடியும்? பதினோரு மணி அளவில் ஒரு முறையும் ஐந்து மணி அளவில் இன்னொரு முறையும் பேசிவிட்டிருந்தாள். இதற்கு மேல் பேச நினைத்தால் அவர்களே, என்னாச்சு, ஏன் இங்க சுத்திட்டு இருக்க, உன் அத்தான் ஊரில் இல்லையா, இல்ல அவர் கூட டூ விட்டுட்டியா என கேட்க தொடங்கி விடுவார்கள். போன வார இறுதியில் இப்படித்தான் ஆனது.
அதற்கு பயந்து இவளாகவே அழைப்பை துண்டித்து இருந்தாள். அதில் உண்டான கடுப்போடு அமர்ந்திருந்தவள் தொலைக்காட்சியில் தொடர்ந்து ஏதோ ஓடிக்கொண்டிருக்க அதில் கவனம் பதியாமல் அந்த சத்தத்தில் தனிமையை விரட்ட முயன்று கொண்டிருக்கும் போதே ரித்விக் வீட்டிற்குள் நுழைந்தான். அவனை கண்டதும் நட்சத்திராவின் கோபமும் எரிச்சலும் அதிகமாகியது. ரித்விக் பிசினஸ் டென்ஷனில் தான் ஓடிக்கொண்டிருக்கிறான் என புரிந்தாலும் இந்த நொடி ஏனோ மனம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் முரண்டியது. இதுவே அவளை கல்யாணம் செய்து இருந்தா இப்படித்தான் கண்டுக்காம பிசினஸ் பின்னாடியே ஓடியிருப்பாரோ, அப்போ நேரம் எடுத்து அவ கூட இருந்திருப்பார் தானே என்று எண்ணிக்கொண்டவளாக நட்சத்திரா முகத்தை திருப்பிக் கொள்ள, ஹாய் நக்ஷு என்றபடியே அவள் அருகில் வந்து சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்தான் ரித்விக். அவனுக்கு பதில் சொல்ல கூட விரும்பாமல் நட்சத்திரா அமர்ந்திருக்க, டின்னருக்கு எங்கேயாவது வெளியே போகலாமா, அப்படியே நைட் ஒரு லாங் டிரைவ் அடிச்சிட்டு வரலாம் என்றான் ரித்விக். அதில் அவனை கேள்வியாக திரும்பி பார்த்தவள் என்ன திடீர்னு எனவும், சும்மாதான் தோணுச்சு, நாம அதிகமா எங்கேயும் வெளியே போகல, நீயும் வீட்லேயே இருக்க, நானும் ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு ஓடிட்டே இருக்கேன், சும்மா ஒரு சேஞ்ச் அவ்வளவுதான் என்றான் ரித்விக். அப்போ வீட்டுல இருக்கிறத யார் சாப்பிடுறது என நட்சத்திரா கேட்கவும், வீட்லையா என்ன இருக்கு என்றான் ரித்விக். அப்போதே மாலை சமைக்க ஆள் வராதது நட்சத்திராவுக்கு நினைவு வந்தது. அதில் நட்சத்திரா யோசனையாக அவனை பார்க்க பொங்கி வந்த புன்னகையை அடக்கி கொண்டு அமர்ந்திருந்தான் ரித்விக். அந்த சிரிப்பை கண்டவளுக்கு இன்னும் ஆத்திரமானது. அப்போ அவங்க கிட்ட ஈவினிங் வராதீங்கன்னு முன்னையே சொல்லிட்டீங்களா என்றாள் நட்சத்திரா. ஆம் என ரித்விக் தலையசைக்க, தனக்காக இத்தனை யோசித்து செய்து இருப்பவனை எண்ணி சந்தோஷம் வருவதற்கு பதில் நட்சத்திராவிற்கு கோபமே உண்டானது. சமையல் செய்ய வர அக்காவுக்கு கூட நாங்க நைட்டு வெளியே போறோம்னு முதல்லயே தெரிஞ்சிருக்கு, ஆனா எனக்கு கடைசியாதான் தெரியுது என்று பல்லை கடித்து கொண்டு அமர்ந்திருந்தவள் இது ரித்விக் கொடுக்க நினைத்த சர்ப்ரைஸ் என புரிந்து கொள்ள தவறினாள். ஹோய், என்ன யோசனை, வா டைம் ஆகுது கிளம்பணும், முதல்ல நீ போய் ரெடியாகு என்றான் ரித்விக். அதில் யோசனை கலைந்து அவனை பார்த்தவள், முடியாது, உங்க கூட நான் எங்கேயும் வரல என சொல்ல நினைக்க அவள் மனமோ இவ்வளவு நேரம் போர் அடிக்குது, தனியா இருக்க முடியலன்னு எவ்வளவு புலம்பின, இப்போ உன்னை வெளியில கூட்டிட்டு போக நினைச்சா சீன் போடுவியா என காரி துப்பியதில் அமைதியாக எழுந்து அறைக்குள் சென்றாள் நட்சத்திரா. தரையை உதைத்து கொண்டு தங் தங் என எழுந்து செல்பவளையே புன்னகையோடு பார்த்தபடி அமர்ந்திருந்தான் ரித்விக். அடுத்த சில நிமிடங்களில் இருவரும் தயாராகி வெளியில் வந்தனர். அன்று கஜேந்திரன் சொன்னதை நினைவில் வைத்து நட்சத்திராவிற்கு பிடித்த அதே உணவகத்திற்கு அவளை அழைத்து வந்திருந்தான் ரித்விக். அந்த இடத்தை கண்டதும் தானாக அவள் முகத்தில் ஒரு புன்னகை தோன்ற அதை ரசித்தபடியே அவளோடு உள்ளே நுழைந்தவன் எதுவும் அறியாத பாவனையில், இங்க என்ன டிஷ் நல்லா இருக்கும் நக்ஷோ இவங்க சிக்னேச்சர் டிஷ் எது என்றான். அதில் அவ்வளவு நேரமும் இருந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் காணாமல் போக கடகடவென அவளுக்கு பிடித்த உணவுகள், இங்கு அதிகம் விற்பனையாகும் உணவுகள், இவர்களிடம் மட்டுமே நன்றாக இருக்கும் என பலர் தேடி வந்து சாப்பிடும் உணவுகள் என தனித்தனியாக பட்டியலிடத் தொடங்கிவிட்டாள் நக்ஷத்திரா. அவள் தன்னை மறந்து பேசிக் கொண்டிருப்பதை ரசித்தவன், சரி அப்போ நீயும் ஆர்டர் பண்ணிட்டு எனக்கும் சேர்த்து ஆர்டர் பண்ணிடு, உனக்கு தான் இங்க எல்லாம் தெரியுதே என்றான் ரித்விக். சரி என இருவருக்கும் சேர்த்து நட்சத்திராவே ஆர்டர் செய்ய, இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் மீண்டும் தன் கூண்டுக்குள் அவள் சுருண்டு கொள்வாள் என்று எண்ணியவனாக மெல்ல அவளிடம் பேச்சு கொடுத்து கொண்டிருந்தான் ரித்விக். தன்னை மறந்து நட்சத்திராவும் வளவளத்து கொண்டிருக்கும் போதே அவனுக்கு அந்த வித்தியாசம் புரிந்தது. அதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தவனுக்கு இது தன் சந்தேகம் மட்டும் இல்லை என மீண்டும் உறுதியானது. அதில் யோசனையாக ரித்விக் அமர்ந்திருக்க அடுத்த சில நிமிடங்களில் சாப்பிட்டு முடித்து இருந்தவர்கள் அங்கிருந்து கிளம்பிவிட்டிருந்தனர். ஈசிஆர் சாலையில் லாங் டிரைவ் செல்ல திட்டமிட்டு இருந்தான் ரித்விக். அதன்படியே காரை அந்த சாலையில் ஓட்டியவன் நட்சத்திரா காரின் கண்ணாடியை இறக்கி விட்டபடி அந்த இரவின் குளுமையை ரசித்தபடி முகம் எங்கும் புன்னகையோடு பயணிப்பதை அவ்வப்போது திரும்பி பார்த்தபடி வந்தான். அரை மணி நேரம் கடந்த பின், கொஞ்சம் தண்ணி கொடு நக்ஷு என்றான் ரித்வி. அதில் அவனை திரும்பி பார்த்தவள் வேறு எதுவும் பேசாமல் தண்ணீர் பாட்டிலை எடுத்து திறந்து அவன் முன் பிடிங்க என நீட்டவும் அதை வாங்கி கொடுத்துவிட்டு அவளிடம் கொடுத்தான். நீங்க இது போல லாங் டிரைவ் ஈசிஆர் ரோட்ல இதுக்கு முன்ன போயிருக்கியா நக்ஷு என்றான் ரித்விக். இல்ல, அப்பா எப்பவாவது லாங் டிரைவ் கூட்டிட்டு போவாரு, ஆனா ஈசிஆர் ரோடு வந்ததில்ல. அம்மா லாங் டிரைவ் நைட்ல வேண்டாம்னு சொல்லுவாங்க, அது சேஃப் இல்லைன்னு விடமாட்டாங்க என்றாள் நக்ஷத்திரா. ஓ, ஆனா உனக்கு லாங் டிரைவ் பிடிக்குமா என்றான் ரித்விக். ம், பிடிக்குமே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போவாங்க, அவங்க கசின்ஸ் கூட ஃபேமிலியோடன்னு அடிக்கடி போவாங்க. அதையெல்லாம் கேட்டதுல இருந்து எனக்கும் போகணும்னு ஆசை என்றாள் நக்ஷத்திரா. அவள் முகத்தையே கூர்மையாக பார்த்தபடி. இதையெல்லாம் கேட்டவன், எவ்வளவு நாளா நக்ஷு நீ இப்படி பேசிட்டு இருக்க என்றான். எப்படி என அவன் கேட்க வருவது புரியாமல் நக்ஷத்திரா கேள்வியாக ரித்விக்கை பார்க்கவும், இப்படி மொட்டையா எவ்வளவு நாளா பேசிட்டு இருக்கேன்னு கேட்டேன் என்றான் ரித்விக். இப்போதும் அவன் கேட்க வருவது நட்சத்திராவுக்கு புரியவில்லை. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல, என்ன மொட்டையா என்றாள் குழப்பமாக அவனை பார்த்து நட்சத்திரா. அதில் ஒரு கசப்பான புன்னகை ரித்விக்கின் இதழில் வந்து போக, உன் அத்தான் எங்க காணாம போச்சு நக்ஷ் என்றான் ரித்விக். என்ன சொல்றீங்க என தொடங்கியவளுக்கு லேசாக இப்போது அவன் சொல்ல வருவது புரிந்தது. அதில் அப்படியே பேச்சை நிறுத்தி கொண்டு அமைதியானாள் நக்ஷத்திரா. அவள் பார்வையை தழைத்து கொள்ளவும், சொல்லு நக்ஷு, நொடிக்கு நூறு முறை அத்தான் அத்தான்னு உன் வாயில் இருந்து வருமே அது இப்போ எங்க காணாம போச்சு? வார்த்தை மட்டும்தான் காணாம போச்சா, இல்லை உன் அத்தானுமா? என்னாச்சு உனக்கு? எவ்வளவு நாளா இப்படி நீ பேசிட்டு இருக்க என்றான் ரித்விக். ஓ, அதையே இப்போதான் கவனிக்கிறாங்களா என எண்ணிக்கொண்டவளாக பதிலேதும் சொல்லாமல் நக்ஷத்திரா முகத்தை வெளிப்பக்கம் திருப்பிக் கொள்ள, சொல்லு நக்ஷு, எவ்வளவு நாளா இப்படி யாரோ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஏன், எதனால இப்படி இருக்க? என் மேல ஏதாவது கோபமா உனக்கு? நான் எதுவும் தப்பு செஞ்சிட்டேனா? எதுவா இருந்தாலும் சொல்லு. நீ இப்படி யாரோ மாதிரி பேசுறது எனக்கு என்னவோ போல இருக்கு என்றான் ரித்விக். அப்போதும் நக்ஷத்திரா எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருக்க, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா நக்ஷு என்றிருந்தான் ரித்விக். சட்டென்று அதில் திரும்பி அவள் ரித்விக்கை பார்த்திருக்க, அப்போ அதுதான் இல்லையா, இந்த பேச்சு தொடங்கினப்போ என்னை மீட் செஞ்சு கல்யாணத்தை நிறுத்த சொன்னதுக்கு இதுதான் காரணமா என்றான் ரித்விக். இப்போது அவள் கோபம் இன்னும் அதிகமாகியது. அவங்க மேலே இருக்கும் தப்பு எதுவும் கண்ணுக்கு தெரியாதா என அவள் எண்ணிக்கொண்டு இருக்கும்போதே அடுத்த தவறை செய்திருந்தான் ரித்விக். கொஞ்சமும் யோசிக்காமல் சட்டென, நீ யாரையாவது விரும்புறியா நக்ஷு? அதனால தான் இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொன்னியா? நான் தான் சரியா புரிஞ்சுக்காம தப்பு பண்ணிட்டேனா? அதனால தான் என் மேல கோபமா இருக்கியா என அடுக்கடுக்காக அவன் கேட்டுக்கொண்டிருக்க இவை எதுவுமே அவள் காதில் விழவில்லை. ரித்விக் சொல்லிய முதல் வார்த்தையிலேயே அவள் உலகம் நின்று போனது போல் இருந்தது. என்னை பார்த்தா என்னை பார்த்தா இப்படி கேட்டீங்க? நான் வேற யாரையாவது விரும்புறேனான்னு என்னை பார்த்து கேட்க உங்களால எப்படி முடிஞ்சது என அவள் மனம் இடைவிடாது அடித்து கொள்ள விழிகளோ அவனை வெறுமையாக பார்த்து இருந்தது.